எப்படி இருக்கு பாருங்க. நம்ம பேலஸ், நம்ம பேலஸ் இல்லை, ஜெயந்தி நாராயண் சார் அவங்களோட பேலஸ். உண்மையிலே இங்கே வந்து ஆஹ், நம்ம எப்போவுமே நிறைய இடத்துல வந்து விகேபி விகேபின்னு பார்த்துருக்கோம் இல்லையா? இங்கே நம்ம அம்மாவும் அப்பாவும் இங்கே இருக்காங்க. முதல்ல அவங்கள வச்சுருக்காங்க இங்கே. அதுக்கப்புறமா அழகா பெருமாள், அதுக்கப்புறமா கண்ணன், ராதா மாதிரி அழகான ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அலமேல் மங்கை தாயார். ஸோ இது எல்லாமே வந்து இந்த பேலஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கல்யாணம், ரிசப்ஷன் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா பேலஸ் எப்படி இருக்கு பாருங்க. மேலே லைட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் இதை பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். ஆஹ் அதனால வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தான். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இதான் நம்மளுக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இந்த இடம் தான். ஸோ இங்கே, அதுக்கப்புறம் இங்கே, அதுக்கப்புறம் இங்கே. ஓகே, ஆ இது வந்து பார்த்தோன்னா வெளியிலேருந்து ஒரு ஸ்டேஜ் எப்படி இருக்குன்றது ஒரு சின்ன ஒரு லுக்கிங். இது இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் இருக்கும் நம்மளோட ஜெயந்தி நாராயணன் பேலஸ் அப்படின்றது. ஸோ இங்கே இந்த பேலஸ் இருக்கிற இடம் என்னென்னா இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒம்பது இந்த பேலஸ் இருக்கிற இடம். ஆஹ் உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு பிளேஸு. உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு தௌசண்ட்க்கு மேலே, தௌசண்ட் கூட சொல்ல முடியாது, ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இங்கே ஆக்குபை பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு fantastic place. Together we celebrate our uh, family functions, what it might be, even small or big, it doesn't matter at all. The place we have uh, we found ourselves very very much happy na I choose this place. So என்னோட சூஸிங் மாதிரி நீங்களும் சூஸ் பண்ணுவீங்க நான் நினை- நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் சாரோட காண்டாக்ட் நம்பர், இந்த பேலஸ் பற்றின நிறைய டீட்டெயில்ஸ்லாம் I'll give in my description box. So those who are needed for your family functions, anything which you want to celebrate into this place, you can.